திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1461 முதல் 1470 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1461. எழுத்தொடு பாடலும் என்னன் கலையும் வழித்தலை பாச பிறவியும் நீங்கா வழித்தலை சோமனோடு அங்கி அருக்கன் வழித்தலை செய்யும் வகையுணர்ந்தேனே. இலக்கண இலக்கிய அறிவும் இசைப்பாடும் திறனும் ஆய கலைகள் 64ம் அறிந்திருந்தாலும் பழி பாவத்தால் வரும் பாசத்தால் பிணைந்து நின்ற பிறவி துயரை போக்க முடியாது. யோக வழியில் முறையாக நின்று சந்திர சூரிய அக்கினி கலைகள் வழியாக பிராணனை இயக்கி அதனை வாசியாக்கி உச்சியில் சேர்த்து செய்யும் யோக வழியினால் பிறவியை நீக்கும் வகையை உணர்ந்தேனே. எவ்வறிவாலும் போக்க முடியாத பிறவி துயரை யோக ஞானத்தால் தான் போக்க இயலும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பாடல் எண் 1462. விரும்பி நின்றே செய்யின் மெய்த்தவராகும், விரும்பி நின்றே செய்யின் மெய்யுரையாகும், விரும்பி நின்றே செய்யின் மெய்த்தவமாகும், விரும்பி நின்றே செய்யின் விண்ணவனாகுமே. யோக சாதனையை விரும்பி மகிழ்ச்சியுடன் நின்று செய்பவர் உண்மையான தவசீலர் ஆவார். இந்த யோகத்தை விருப்பமுடன் செய்து வந்தால் மெய் குருவின் அருளுரை கேட்கலாம். இதனையே விரும்பி நின்று செய்வதுவே மெய்த்தவமாகும். அத்தவத்தையே விரும்பி நின்று செய்தால் விண்ணுலக தேவனாக ஆகலாம். பாடல் எண் 1463. பேணி பிறவா உலகருள் செய்திடும் காணில் தனது கலவியுளே நிற்கும் நானில் நரக நெறிக்கே வழி செய்யும் ஊனில் சுடுமங்கி உத்தமன் தானே. யோகத்தை பேணி கடைப்பிடித்து ஒழுகி நின்றால் பிறவா பேரின்ப உலகை அடையச் செய்து ஈசன் அருள் கிட்டிடும். மெய்ப்பொருளை கண்டு சேர்க்கும் யோக நெறியை முறையாக செய்து இறைவனை காண்பவர்களுக்கு தானும் அவர்களோடு கலந்து பேரின்பம் அருள் செய்வான். இம்மேலான யோக வழியில் வர தயங்கி வெட்கப்பட்டால் நரகத்தில் செலுத்தி மீண்டும் பிறவி எடுத்திடவே வழி செய்யும். மெய்ப்பொருளில் சோதியாக விளங்கும் சிவமே உடம்பினில் காம கோப உஷ்ணமாக கடும் அக்கினியாகவும் நின்றிருக்கின்றான். அக்கினி கலையால் சுழுமுனையின் உள்ளே உத்தமனாய் நின்ற சோதி ஒளியில் இணைவதுவே யோகமாகும்.
பாடல் எண் 1464. ஒத்த செங்கோலர் உளப்பிலி மாதவர் எத்தனை ஆயிரம் வீழ்ந்தனர் எண்ணிலி. சித்தர்கள் தேவர்கள் மூவர் பெருமையாம் அத்தன் இவனென்றே அன்புறுவார்களே. இவ்வுலகில் வந்த செங்கோல் செலுத்தி ஆண்ட எத்தனையோ மாமன்னர்கள், அழியா பேறு பெற கடும் தவம் புரிந்த எத்தனையோ ஆயிரம் பேர்களும் இம்மண்ணில் வீழ்ந்து அழிந்துத்தான் போனார்கள். ஆனால் சித்தர்களும் தேவர்களும் அயன் அரி அரண் ஆகிய மூவர்களும் அழியா பெருமை பெற்றே விளங்குகின்றார்கள். இவ்வாறு யோக சித்தி பெற்ற சித்தர்கள் அனைவரும் தன் அத்தன் ஈசன் என்றே கண்டு அன்பினால் அவனுடன் கலந்து இன்புறுவார்களே. பாடல் எண் 1465. யோகிக்கு யோகாதி மூன்றுல கொண்டொற்றோர் ஆக தகுகிரியாதி சரியையாம். தாகத்தை விட்ட சரியை ஒன்றாம் ஒன்றுள் ஆதித்தன் பத்தியுள் அன்பு வைத்தேனே. யோகிக்கு யோகத்திற்கு அடிப்படையாய் மூன்று நெறிகளாக சரியை, கிரியை, யோகம் மூன்று உள்ளது. அதனை மேற்கொண்டு யோகத்தில் யோகம் என்ற நிலையில் பொருந்தி நின்றோர் யோகத்திற்கு ஆக தக்கனவாக இருப்பது கிரியையும் சரியையுமாம். ஆசைகளை விட்ட சரியையில் யோகம் என்பதில் சூரியனை பற்றி அதனுள் நின்ற சோதி ஒளியில் அன்பு வைத்தே அவனை அடைந்தேன். பாடல் எண் 1466. யோக சமயமே யோகம் பல உள்ளல் யோக விசேடமே அட்டாங்க யோகமாம். யோக நிர்வாணமே யுற்ற பரோதயம் யோக அபிடேகமே ஒன் சித்தியுற்றலே. யோக முறைகளில் யோகம் பல வகையாக உள்ளது. இந்த யோகங்களில் மந்திர சக்தியால் செய்யும் விசேடமே சிறந்ததான அட்டாங்க யோகமாகும். எல்லா பற்றுக்களையும் நீக்கிவிட்டு செய்யும் யோக சமாதி எனும் நிர்வாணமே உற்ற பர தரிசனமாகும். இந்த யோக சித்தியில் கிடைக்கும் அமிர்தமே அபிஷேகமாகும். அதுவே மெய்ஞான ஒளியாகி என் சித்திகளையும் அடையச் செய்யும். பாடல் எண் 1467. 8. ஞானம். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவாம், ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே. ஞானத்தை விட மேலான அறநெறி எந்த நாட்டிலும் இல்லை. ஞான அறிவை புகட்டாத சமயம் எதுவும் இல்லை. ஞானத்தை விட மேலானது சமயம் என்று சொல்வது நல்லதல்ல. ஞானத்தை தவிர வேறு வழி உயர்ந்தது என்பவை எதுவும் நன்முத்தியை கொடுக்காது. ஞானத்தில் சிறந்தவர் மனிதர்களில் பெரியோர் எனப்படுவார். ஞானமே நன்முத்தியும் சித்தியும் அளிக்கும் நல்வழி ஆகும். பாடல் எண் 1468. சத்தமும் சத்த மனனும் தரும் மனம் உய்த்த உணர்வும் உணர்த்தும் அகந்தையும் சித்தமென்றி மூன்றும் சிந்திக்கும் செய்கையும் சத்தங்கடந்தவர் பெற்ற சன்மார்க்கமே. சத்தமாகிய நாதமும் நாத வடிவமான மனமும் இந்த மனம் தந்த உணர்வும் உணர்வு உணர்த்துகின்ற அகங்காரமும் இம்மூன்றையும் செயல்படுத்தும் சித்தம் என எல்லாம் கடந்தவரே ஞானியர். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் எனும் அந்த கரணங்களையும் அறிந்து மனதை அடக்கி தன்வசப்படுத்தி அதில் இறைவனையே சிந்தித்து செய்கை ஏதும் இல்லாமல் சும்மா இருக்கும் தவம் கற்றவரே மெய்ஞானியர். மனதை கடந்த அவர்கள் செல்கின்ற வழியே நாதத்தால் சோதியை அடைவது தான். அவர்கள் காட்டிய பாதையே சன்மார்க்கமாகும். பாடல் எண் 1469. தன்பாலுலகும் தனக்கருகாவதும் அன்பாயன கருளாவதும் ஆவன என்பார்கள் ஞானமும் எய்தும் சிவோகமும் பின்பாலினேயமும் பெற்றிடும் தானே. தன்னிடம் எழுகின்ற கற்பனை உலகும் தனக்கருகே சுற்றியுள்ள உலகும் இவையெல்லாம் அன்பால் சிவனருளால் பெற்றவையே என்ற ஞானமே சிவபதமாகும். இந்த ஞானமே ஈசனை அடையும் பெரும்பேறு பெற்றுத்தரும். இந்த ஞானத்தில் இருப்போர் எல்லாம் சிவன் செயலே என்றிருப்பார். இந்த மெய்ஞானத்தால் செய்வதுவே சிவோகம் என்ற மெய்த்தவமாகும். இதுவே பின்னர் மெய் அன்பாய் மலர்ந்து தன்னையும் சிவமாக்கி சிவனருளை பெற்றிடச் செய்யும். பாடல் எண் 1470. இருக்கும் சேம இடம் பிரமமாகும் வருக்கஞ்சராசரம் ஆகும் உலகம் தருக்கிய ஆசாரம் எல்லாம் தருமே திருக்கிலா ஞானத்தை தேர்ந்துணர்ந்தோர்க்கே. ஈசன் இவ்வுடலில் இருக்கும் நலமான இடம் பிரம்மம் எனும் மெய்ப்பொருளே ஆகும். இந்த மெய் ஞானத்தை அடைய ஞானத்தை இலட்சியமாக கொண்டிருக்கும் ஞானிகள் சார்ந்திருக்கும் பாதுகாப்பான இடம் பிரம்மமேயாகும். இப்பிரம்மமே சராசர வர்க்கங்கள் யாவிற்கும் உலகில் வந்த அனைத்துயிர்களுக்கும் மூலமாகும். இந்த ஞான நிலையில் ஒழுக்கமுடன் இருந்து மாறுபாடற்ற மெய்ப்பொருளில் நின்று மெய் ஞானத்தில் தேர்ந்து உணர்ந்தோர்க்கே ஈசன் எல்லா அருளையும் வழங்குகின்றான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.